நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அழியும் அதிமுக-ஐயோ ஆதாரம் வெளியாயிடுச்சு. அதிமுக தலைவர்களுக்கு ஆப்பு. என்ன ஆதாரம் வெளியாச்சு? அதிமுக உண்மையாகத்தான் அழிகிறதா? அதே மாதிரி அதிமுக தலைவர்களுக்கு என்னதான் ஆப்பு, அது யார் தான் வைக்கிறாங்க? எல்லாவற்றையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்முடைய ஜெயக்குமாருக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் வந்து கடும் கோபத்துடன் ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. அந்த கருத்தை பாருங்க. இந்த கருத்தை அண்ணாமலை அவர்கள் தெரிவிப்பதனால அண்ணாமலை பக்கம் நியாயம் இருக்குதா, இல்லை ஜெயக்குமார் பக்கம் நியாயம் இருக்கிறதா? இந்த ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு எப்படி அதிமுக அழியுதா, இது எப்படி அதிமுக தலைவர்களுக்கு ஆப்பு, எல்லாவற்றையும் நான் சொல்கிறேன் பாயிண்ட் பை பாயிண்டா. என்னங்க,
ஆனா அரசியலை வந்து படிக்காம இருந்தா எப்படி இருப்பீங்கன்னா, ஜெயக்குமார் அவர்கள் உதாரணம். அரசியலை யாரோ பூந்துட்டு ஒரு வெள்ளை வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு யாரோ வாழ்க, இவர் நாமம் வாழ்க, அந்த நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பாதி பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவங்கனாலதான் இந்த அரசியலுக்கு பீடையை பிடிச்சிருக்கு. இந்த அரசியல் ஏன் கெட்டு குட்டிச்சுவரா இருக்குன்னா, இந்த தலைவர்களுடைய பேரை சொல்லி நாமம் போட்டுக்கொண்டு கரைவேட்டியை கட்டிக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொண்ணூறுக்கு தலைவர்கள் போட்ட ஓட்டை வாங்கி இன்னும் அதிமுக என்கின்ற கட்சி உயிரோடு இங்க இருக்கு. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய அழிவுக்கு பல பேர் காரணம்னா ஜெயக்குமார் அவர்கள் முதல் காரணம். சொந்த ஊரு, அமைச்சரா இருந்தாரு, தென் சென்னை கோட்டைனார், சொந்த பையன் டெபாசிட் இழந்துட்டார். அவரெல்லாம் பேசலாமா? அவரெல்லாம் மீடியா முன்னாடி வந்து பேசலாமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயக்குமார் அவருடைய சொந்த பையனை இத்தனைக்கு எங்க வேட்பாளர் அமைச்சரா இருந்தாங்களா? எங்க வேட்பாளர் அந்த பகுதியில் எம்எல்ஏ இருந்தாங்க? எங்க வேட்பாளர் எதுவுமே இல்லை. இவர் அமைச்சரா இருந்து இத்தனை ஆண்டுகள் கட்டி ஆண்டு இது என்னுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர் பையன் டெபாசிட் வாங்கல தென் சென்னை. அதனால இவரெல்லாம் அந்த பேச்சை நம்ம சீரியஸா எடுத்துக்கலாமாண்ணா? அதனால எனக்கு படிக்க பிடித்திருக்கிறது, நான் படிக்க போறேன். உங்களுக்கு படிக்க பிடிக்கலையா, நீங்க கரவேட்டி கட்டிக்கிட்டு அதே அரசியல தமிழ்நாட்டு மக்கள் பாரு. இளைஞர்கள் விரும்புறாங்க. ஒரு பொலிட்டீஷியன் அப்டேட்டடா இருக்கணும்னு விரும்புறாங்க. அப்டேட்டடா இருக்கணும். ஃபேபியன் சோசியலிசம் தெரிஞ்சுக்கணும். ஏன் யூரோப்பியன் நாடுகள்ல ரைட்டை நோக்கி போகுது தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இங்கிலாந்துல எலெக்ஷன் நடக்குது, ஏன் லேபர் பெரிய அளவுல ஜெயிக்க போறாங்க புரிஞ்சுக்கணும். எப்படி பாலிடிக்ஸ் மாறுது, இளைஞர்கள் வந்த பிறகு எப்படி அவங்க மனநிலை மாறுது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அரசியல் இருக்கும் பொழுது உங்களை மெருகேற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. எதுவுமே இல்லை, காலையில வீட்டுல லுங்கியை கட்டி பிரஸ் மீட் வைப்பேன் ஜெயக்குமார் அண்ணன், சாயந்தரம் லுங்கி கட்டி நைட் எட்டரை மணிக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பேன். இந்த ரெண்டை வச்சா கட்சி வளர்ந்துருமானே? அப்புறம் என்னை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னா எங்க உட்கார்ந்து நான் பேசிட்டு இருக்கேன்? ஜெயக்குமார் அவர்களுக்கு ஆகும் அதிமுக காரங்க தலைவர்கள்லாம் சாமி வேண்டாம், எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை வெளியே அனுப்பிடணும், எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியே வச்சுட்டா அவங்க தப்பிச்சுக்குவாங்க. எங்கேயும் போக போறது இல்ல, இங்கதான் இருக்க போறேன்னா. அதனால எவ்வளவு சாமி வேணாலும் ஜெயக்குமார் அண்ணனை கும்பிட்டோம், சாமி சாமி இந்த அண்ணாமலையை மட்டும் பாஜக. ஏன்னா அண்ணாமலைங்கிறது பாஜக ஒரு லட்சத்துல ஒருத்தர். இந்த அண்ணாமலை போனா அடுத்து குப்புசாமியோ ராமசாமியோ இன்னொரு சுந்தரம் வந்து என்னை விட இன்னும் பத்து மடங்கு சிறப்பாக செய்யத்தான் போறாங்க. அல்லது மாலினியோ நளினியோ இன்னொரு அக்கா வந்து செய்யத்தான் போறாங்க. அதனால அந்த ஒரு அண்ணாமலை வெளியே போயிட்டா அதிமுக இழந்த இடத்தை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறதெல்லாம் பகல் கனவு. ஜெயக்குமார் அண்ணன் லுங்கியை கட்டிட்டு எத்தனை பிரஸ் மீட் வேணாலும் கொடுக்கட்டும், ஒரு ஒரு பிரஸ் மீட்டும் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தொண்டர்களுக்கு தெரியும், அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். முனுசாமி அண்ணனும் ஜெயக்குமார் அண்ணனும் ஒரு பிரஸ் மீட் பேசினா பிஜேபிக்கு ஒன் பர்சன்ட் ஓட்டு இந்த பக்கம் அதிகமாகும். அதனால அவங்க நிறைய பேசணும், நிறைய அது மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் எங்க கட்சி இன்னும் வேகமா வளரும்.
இப்போ ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்ந்த ஒரு அரசியல்வாதி, நன்றாக அனுபவம் பெற்றவர். இப்போ அண்ணாமலையை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, சமூக வலைத்தளத்தில் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் லண்டனுக்கு போகிறாராம். லண்டனுக்கு எதுக்கு லண்டனுக்கு போனோம்? இங்கே பெரியாரை படிக்கலாம், அண்ணாவை படிக்கலாம், புரட்சித் தலைவரை படிக்கலாம், அம்மாவை படிக்கலாம். தமிழ்நாட்டில் தானே அரசியல் பண்ண போகிற, இல்லை இந்தியாவுக்குள்ளே தானே அரசியல் பண்ண போகிற. இவங்களை படித்தாவே போதும், இங்கே மக்களுக்கானவற்றை செய்யலாம், வெற்றி பெறலாம். இதற்காக லண்டன் போய் படிக்கணுமா? என்ன பைடனாக போகிறாரா, இல்லை ரிஷி சுனக்காக போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச தலைவர்கள் கூட அந்தந்த மண்ணில் இருக்கின்ற அரசியலை தான் படிக்கிறாங்க. இவர் மட்டும் வெளிநாடு போய் படிக்கிறாராம். வெளிநாடு போய் அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் பாஜகவில் இருந்து சஸ்பெண்ட் பண்ணதை தெரிந்து கொள்ளாமல் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளத்திலும் சரி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்க அப்படின்னு நம்ம ஜெயக்குமார் அவர்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவித்திருக்கிறாரு. ஆனால் இது சரிதானா அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை அவர்கள் பேசிக்கின்ற விஷயத்தை மீண்டும் ஒரு முறை கூட கூர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. அதில் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், ஜெயக்குமார் வேண்டுமானால் இங்கே இருந்து இங்கிருக்கின்ற அரசியலை செஞ்சுட்டு போட்டோம், நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் வெளிநாடு போகிறேன். ஆனால் நம்ம ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதே பகுதியில் அமைச்சராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், என்னுடைய கோட்டைன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த இடத்துலையே அவங்க பையன் வந்து டெபாசிட்டு இழந்துட்டார். இவரெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்குதா அப்படின்னு சொல்லுவார். ஏன்பா ஒரு சீனியர் என்ற அடிப்படையில் நம்ம ஜூனியராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை வழங்கக்கூடாதா? இதுக்கெல்லாம் போயிட்டு ஜெயக்குமார் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசலாமா அப்படின்னு கேட்குறாருல, நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை சொல்கிறது நிஜம்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்சி பிரச்சனை, அந்த கட்சிக்குள்ளே ஆயிரம் விஷயம் நடக்கலாம். அதனால் அடுத்த கட்சி விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் லண்டன் போர்த்து தொடர்பாக கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த கருத்து மக்களுக்கு எதனா பயன் தரப்போதா? இப்போ ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கணும்? ஏங்க அது அவங்க கட்சி முடிவுங்க, அதை பற்றி நான் என்னங்க பேச முடியும் அப்படின்னு தான் கடந்து போக வேண்டும். இது கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அண்ணாமலை அவர்களை தனிப்பட்ட ரேஞ்சில் விமர்சனம் பண்ண மாதிரி இருக்குது. அவங்கவுங்க கட்சிக்குள்ளே ஆயிரம் விஷயம் நடக்கும். அந்த விஷயத்தை ஜெயக்குமார் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தொடங்கி வைக்கிறார். ஏன்னா பாஜகவில் யார் லண்டன் அனுப்பணும் அனுப்பக்கூடாது என்பது அவங்க தனிப்பட்ட கட்சி விஷயம். அதை பற்றி ஜெயக்குமார் அவர்கள் பேசாமல் இருந்திருந்தார்னா ஏன் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் படிக்காமல் அரசியலில் இருந்தால் ஜெயக்குமார் மாதிரி தாங்க இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்ல வர்றார். இது தேவைதானா? சபாநாயகராக இருந்தார், பல அமைச்சர்களாக இருந்தார், நிதி அமைச்சராக கூட இருந்தார். இப்படி நெடுங்காலமாக வந்து அரசியல் களத்தில் பெரிய பெரிய பதவியில் இருந்துட்டு ஒருத்தருடைய கட்சியை விமர்சிக்கலாமா இல்லை ஒரு தனிப்பட்ட நபரை விமர்சிக்கலாமா என்பது கூட தெரியல பாருங்களேன். அதனால் கொள்கை ரீதியாகவும் சரி, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயம் தொடர்பாகவும் சரி, நம்ம ஜெயக்குமார் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்க வேண்டும். அப்படி கருத்து தெரிவிக்காத காரணத்தினால தான் இன்னைக்கு அண்ணாமலை கிட்ட அவர்கள் வாங்கி கட்டி கொண்டார்கள். இரண்டாவது, நம்ம ஜெயக்குமார் அவர்கள் சொல்வது என்ன? ஏன்பா அண்ணாமலாம் லண்டன் போனோம், இங்கே பெரியாரை படிக்கலாம் இல்லையா? அதே மாதிரி தமிழக அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் படிக்கலாம் இல்லையா அப்படின்னு சுட்டி காட்டுறார். நம்ம ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள தானே படித்தார், அவங்களுடைய அரசியல நின்று தானே மக்களிடையே வாக்கு கேட்குறாரு.
அவரால் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியல? இப்பயே நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க பையனை வெற்றி பெற வைக்க முடியல? ஏப்பா ஜெயக்குமார் அவர்களை வட சென்னைக்கு பொறுப்பாக போட்டாங்க. ஆனால் அவங்க பையன் நின்னது தென் சென்னையில். அவங்க பையனை பொறுத்த வரைக்கும் இன்னும் மக்களுக்கு வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதனால் தோல்வி அடைஞ்சிட்டாரு, டெபாசிட் போச்சு. அதுவும் இல்லாமல் ரெண்டு வேட்பாளர் என்கின்ற பொழுது அவங்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது. தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழிசை சவுந்தரராஜன், அந்த மாதிரி சிறந்த செல்வாக்கு கொண்ட ஆளுமை கொண்ட ரெண்டு பேரிடத்துல போட்டி போடுகின்ற போது நம்ம ஜெயக்குமாருடைய பையனை பொறுத்த வரைக்கும் ஜெயவர்தன் டெபாசிட் இழந்துட்டார். ஜெயவர்தனுக்கு இணையான வேட்பாளர் அவங்க ரெண்டு பேரும் கிடையாது இல்லையா? அதனால் டெபாசிட் இழந்துட்டார்ப்பா. அதுவும் இல்லாமல் அவங்க பையனுக்காக வேலை செய்யல இல்லையா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவங்க பையனாக இருந்தாலும் சரி அவராக இருந்தாலும் சரி சென்னை முழுவதும் செல்வாக்கு செலுத்துகின்றவங்களா இருக்காங்க, ஒரு பகுதியில் மட்டும் இல்லை. அப்படி இருந்தும் வெற்றி பெற முடியலன்னா அப்புறம் நீங்களே பெரியாரை சரியாக படிக்கல, நீங்களே அண்ணாவை சரியாக படிக்கல, நீங்களே புரட்சித் தலைவரை சரியாக படிக்கல, நீங்களே ஜெயலலிதா அவர்களை சரியாக படிக்கல. ஆனால் நீங்களே சரியாக படிக்காத பொழுது எதுக்கு அண்ணாமலை வந்து படிக்க சொல்கிறீங்க? அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கழகங்கள் இல்லாத தமிழகம் வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அப்படி இருக்கும்போது அந்த கழகத்தை உருவாக்கிய இல்லை அந்த கழகங்களுக்கு விதை போட்ட தலைவருடைய அரசியலை படிங்க அப்படின்னு சொன்னால் எப்படி படிப்பார்? அதனால தான் வந்து அண்ணாமலை அவர்கள் கோபம் அடைஞ்சிட்டார். அண்ணாமலை பேசுனதில் எந்த வித தப்பும் இல்லைங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயம் கோபமாக இருந்தாலும் அதில் அன்னைக்கு அவருக்கு ஒரு நியாயம் இருந்தது. என்னப்பா அன்னைக்கு ஒரு நியாயம் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாஜக கூட்டணி சார்பாக சி அன்புமணி அவர்கள் நிற்கிறார், பாமக கட்சி சார்பாக. இப்படி பேசி கொண்டிருக்கின்ற போதே செய்தியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூடு ஏற்றிடுவாங்க. என்ன தெரியுமா, அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் செய்தி பரப்பி கொண்டு இருக்கின்றார்களே தெரியாதுங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது, ஏங்க அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் போட்டிடலை, அந்த தொண்டர்கள் யாருக்காவது ஓட்டு போட்டுட்டு போட்டுமே, எதற்காக போட வேணான்னு சொல்கிறாங்க? அவங்க போட வேணான்னு சொல்கிறது எதுக்கு தெரியுமா? அந்த கட்சியானது இங்கே பாமகனானது என்டிஏ சார்பில் போட்டிடுது, நம்மளும் போட்டிட்டோம்னா டெபாசிட் போயிடும், இல்லை நான்கு அஞ்சாவது இடத்துக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் நம்முடைய அருமை பெருமையானது வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிடல, அதான் உண்மையான நோக்கம். ஆனால் திடீர்னு வந்து பாஜக கூட்டணி ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தமாகிறது? இங்கே அதிமுக வந்து பிடிஎமாக செயல்படுகிறது. இது அண்ணாமலை அவர்கள் சொல்றது. அப்போ ஏடிஎம் யாரான்னு கேட்டீங்கன்னா திமுக தான். இங்கே ஏடிஎம்மாக இருக்கக்கூடிய திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் பிடிஎமான அதிமுக வந்து இங்கே பாமகவுக்கு ஓட்டு போடாதீங்க என்று பிரச்சாரம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அதாவது ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும் சரி, திமுக தீய சக்தி என்று சொன்னாங்க. அந்த தீய சக்தி வெற்றி பெறுவதற்காக தான் பாமகவுக்கு ஓட்டு போட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுவார். இந்த கோபம் தான் வந்து ஜெயக்குமார் அவர்களை இன்னும் கடுமையாக விமர்சிப்பதற்கு ஆதாரமாக போச்சு. பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு வந்து வாட்ஸ்அப் ஒரு உரையாடலானது பரவுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது பொய் தான் என்று சொல்லிவிட்டு சி வி சண்முகம் அவர்கள் விளக்கம் அளிச்சிருக்கின்றார். என்னுடைய வாய்ஸில் யார் அது தவறான மெசேஜை பரப்புறது, காவல் நிலையத்தில் போய் புகார் அளிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்திலும் புகார் அளிச்சிருக்காங்க. அதனால் பாமக கூட்டணிக்கோ இல்லை பாஜக கூட்டணிக்கோ வாக்களிக்க வேண்டாம் என்று அதிமுக எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா சொல்லவும் மாட்டாங்க. அப்படி சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாமக ஆனது அதிமுக கூட்டணிக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது. அதற்காக இப்போதே பகைத்து கொள்ள மாட்டாங்க. ஏதோ அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கும் மோதலை உருவாக்க வேண்டும், அதன் மூலமாக வேற ஏதாவது ஒரு கட்சி லாபம் அடைய வேண்டும் அதிமுக தொண்டருடைய ஓட்டை வாங்கி அப்படின்றதுக்காக தான் தவறான செய்தியை பரப்பியிருக்குது. இந்த செய்திக்காக தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடும் கோபம் அடைஞ்சாருங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அதுலேயும் அதிமுகவை அழிப்பது யாரான்னு கேட்டிங்கன்னா ஜெயக்குமாரும் கே பி முனுசாமி அவர்களும் தான் அப்படின்றத அடித்து சொல்கிறார். அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ரெண்டு முறை மூணு முறை டெய்லி பேட்டியளிக்க சொல்லு. அவங்க பேட்டியளிக்க பேட்டியளிக்க ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு ஒரு சதவீத வாக்கானது அதிகரித்து கொண்டு தான் இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்றார். உண்மையாகவே அதிமுகவை ஜெயக்குமாரும் கே பி முனுசாமி அவர்கள் தான் அழிக்கிறார்களா அப்படின்னு சொல்லும்பொழுது எடப்பாடி பழனிசாமி எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுக்கு பின்னாடியும் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுனால அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்திக்குதுன்னா அதில் ஜெயக்குமாருடைய பங்கும் இருக்கிறது, ரெண்டாவது கே பி முனுசாமியாருடைய பங்கும் இருக்கிறது. ஜெயலலிதா காலத்து அதிமுகவும் எடப்பாடியாருடைய அதிமுகவும் வேறாக தான் இருக்குது. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருந்த இடத்துல இருந்து கொண்டு எல்லாரும் இயக்குவாங்க, எல்லாரும் போராட்ட களத்தில் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிறவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி போராட்ட களத்துக்கு வரலன்னா இவங்க யாருமே போராட்ட களத்துக்கு போக மாட்டாங்க. எடப்பாடி போராடினா அது சட்டப்பேரவையில் போராடினாலும் சரி, இல்லை வெளியே வந்து போராடினாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி போராடினா தான் இவங்கெல்லாம் களத்துக்கு வருவாங்க. அதனால் இவங்க எடப்பாடி பழனிசாமியை தான் முழுக்க முழுக்க நம்பியிருக்காங்க. வெற்றியோ தோல்வியோ என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று அடையாளம் காட்டுகின்றார்கள். அதனால் திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தால் கூட இன்னைக்கு அதிமுகவினர் களத்துக்கு வரல, வெறுமனே பேட்டி மட்டும்தான் அளித்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி வாய்ச்சொல் வீரர்களாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இவங்க பேச பேச பாஜக ஆனது ஒரு படி மேலே ஏறுது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நிற்கிறோம், அதனால் மக்கள் எங்கள் பக்கம் திரும்புகிறாங்க அப்படின்றது அண்ணாமலைய கூற்றாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அதிமுக தலைவருக்கு ஆப்பு அப்படின்னு சொன்னியே அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அன்புமணி அவர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் வந்து நம்முடைய அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டார், ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அப்படி பேசுகின்ற போது அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தையை உதித்தாருங்க. அதன் மூலமாக அதிமுக தலைவர்களுக்கு ஆப்பு வைக்க போகிறாங்கய்யா இந்த இடைத்தேர்தல் மூலமாக அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிந்தது. ஏனென்று கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பொதுக்கூட்ட மேடையாக இருந்தாலும் சரி அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை தவறாமல் சொல்லுகின்றார். என்ன என்று கேட்டிங்கன்னா, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் ஓபிஎஸ், அவருடைய முதலமைச்சர் பதவியை ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் விட்டு கொடுத்தாங்க ரெண்டு முறை. அதனால் நம்பிக்கைக்குரியவர். அதனால் அதிமுகவை காப்பாற்றுவதில் உறுதியாக இன்னைக்கும் களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னும், நம்ம டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் தனியாக கட்சி வச்சு நடத்தினாலும் அதிமுக காப்பாற்றுவதிலும் அதிமுக தீயவர் கையில் இருந்து தன் கைக்கோ இல்லை தொண்டர்களுடைய கைக்கோ வர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவங்க முயற்சியானது கண்டிப்பாக வெற்றி பெறும். இவங்க தான் அதிமுகவை காப்பாற்றி கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லி இருப்பதனால ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ரெண்டு பேரும் வெற்றி பெற்றார்கள் என்றால் அந்த வெற்றியை காரணமாக காட்டி அதிமுகக்குள்ளே இவங்க எல்லாம் உள்ளே கொண்டாடுது. அப்படி இல்லையா எடப்பாடி பழனிசாமியை தனியாக தூக்கி போட்டுட்டு இவங்க கிட்ட அதிமுக கொடுப்பது, இதுதான் பாஜகவுடைய திட்டமாக இருந்தது. ஆனால் அங்கே தோல் அணிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் மட்டும் பாமக வெற்றி பெற்று விட்டால் மீண்டும் அந்த விஷயத்தை அரங்கேற்ற போகிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், லேட்டஸ்ட்டாக நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் கூட சொன்னார், அதிமுகவையும் அதிமுக தொண்டர்களும் ஒருங்கிணைக்கின்ற வேலை தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு போய்விட்டது. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அமித்ஷா அவர்களும் அதை தான் என்கிட்ட சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்பொழுது டெல்லியானது எதை ஆசைப்படுதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதற்காக ஒரு பார்க்கிங்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே டிக்குன்னு ஒரு தீப்பொறி பரவிச்சு அதுக்கப்புறம் இன்றைக்கி அதிமுக தலைவர்கள் என்று சொல்லிக்கிட்டு அதிமுக இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பை சொறிவிட்டு மீண்டும் பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் அந்த கூட்டணியுடன் சசிகலாவும் அதிமுகக்குள்ளே வந்துருவாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்தால் கூட இவங்க இல்லாமல் அதிமுகவை ரன் பண்ண முடியாது, அந்த சூழ்நிலை ஏற்படும். அதற்கு தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளச்சாராய விஷயம் என்பது எதிரொலிக்க வேண்டும். அதன் மூலமாக மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வரலாற்றில் வந்து ஆட்சி மாற்றத்துக்கான விதை இதுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவமானது இந்த இடைத்தேர்தலை எதிரொலிக்குமா என்று கேட்கின்ற போது கண்ணுக்கு தெரிஞ்சு விஷசாராயம் திமுக காரன் விற்றுருக்கான், அதன் மூலமாக மக்களை கொலை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் திருந்தி ஓட்டு போடலன்னு வச்சுங்களேன், பிறகு வாக்கு எண்ணிக்கையின் போது திமுக ஜெயிச்சிச்சுன்னா அப்போ மக்கள் வேற ஏதோ விரும்புகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தங்க. கண்டிப்பாக இது எதிரொலிக்க வேண்டும் ஆசைப்படுறோம், ஆனால் முடிவு வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அந்த அளவுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை மட்டும் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டால் அதற்கு பிறகு பாஜக கூட்டணி பலம் பெற்றுவிடும். எடப்பாடி பழனிசாமி தனித்து களத்தில் நின்று யாரை எதிர்ப்பார்? சீமானியா, இல்லை பாஜக கூட்டணியா, இல்லை திமுக கூட்டணியா? அதனால் பலமில்லாத அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோல்வி அடைஞ்சால் அந்த அதிமுக இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் பெரிய ஆப்பாக பாஜக சொருவும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், நல்வாய்ப்பாக பாஜக கூட்டணியும் அதிமுக இணைத்து கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் தப்பிச்சாங்க. ஆனால் ஆப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் எப்போ இருக்க போகுது என்பது தான் நமக்கு தெரியாத ஒரு விடயமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணாமலை அவர்கள் பொறுத்த வரைக்கும் அதிமுக விஷயத்தில் முதன்முறையாக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். தலைவர்களிலிருந்து எல்லாவற்றையும். என்ன நடக்க போகுது? நன்றி நண்பர்கள்.